Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ யமுனா வீட்டில் தனியாக இருக்கும்போது நிவினுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நிவின் ரொம்பவே கோவப்பட்டு, இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை, அதான் நான் உன்னை லவ் பண்ணலன்னுட்டு அன்னைக்கே உனக்கு நான் விளக்கம் கொடுத்துட்டேனே, திரும்ப திரும்ப நீ எதுக்கு கால் பண்ணி என்னை டார்ச்சர் பண்ணுற யமுனா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. இதை கேட்டு யமுனா இருந்துட்டு, அவ்வளோதானாங்க, அப்படின்னா நீங்கள் என்னை உண்மையாகவே மறந்துட்டீங்களா? என்கிட்ட நீங்கள் இவ்வளோ நாளாக பேசுனது எல்லாமே நடிப்பா, அதை தான் நான் லவ்வாக நினச்சி ஏமாந்துட்டேன்னா, சரிங்க இனிமேல் நான் உங்க கூட பேசவும் மாட்டேன், நான் உங்களை பார்க்கவும் மாட்டேங்க, இனிமேல் நான் இந்த உலகத்தை விட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நிவின் இருந்துட்டு, ஒரு வேளை யமுனா தப்பான முடிவு இது எடுத்துருவாளோன்னுட்டு இப்போ யமுனாவுடைய வீட்டுக்கு நிவின் வராங்க. இப்போ யமுனா இருந்துட்டு, நான் இது மாதிரி பேசினா நீங்கள் வருவீங்கன்னு தெரியும், அதனால தான் நான் இப்படி பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நிவின் ரொம்பவே கோவப்பட்டு யமுனாவை அடிச்சிடுறாங்க. இதை காவேரி பார்த்து ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.